இவர்கள் வந்து கடும் பிரச்சாரம் செய்து வெளிநாட்டவர்களெல்லாம் தூண்டிவிட்டு இது சிங்களாக்கிற போது சிங்கள கட்சியை வெளிவிடக்கூடாது என்ற ஒரு மிக மோட்டுத்தனமான பிரச்சாரங்களால் மக்கள் கொஞ்சம் மாறி இருந்தார்கள். ஆனால் கிருசாந்தி கொல்லப்பட்டது. கிருசாந்தி என்ற என்ற எனக்கு செம்மணி என்றால் ஞாபகம் வருவது கிருசாந்தி. அப்படி கிருசாந்தி போன்ற சகோதர சகோதரிகள் இந்த கல்வி அமைச்சின் செயலாளரோட அஹ், சம்பந்தப்பட்ட கலந்துரையாடி சொன்னால் பொருத்தமான ஒரு பொறிமுறையை உருவாக்கி அஹ், பாடசாலையில் இருக்கிற அனைத்து
ඔව් ඔව් සර්. දැනට ඒ කමිටි එක ඒ විදිහට කරගෙන යනවා. ඒ කියන්නේ අලුතෙන් පත් කරනවා සර්. තාම කම්ප්ලීට් නෑ. මොකද අපේ පොලිස් ඔෆිසර්ස්ලා ගන්න.
අලුත් සභාව කරන්න ඕනේ. දැන් දාලා තියෙනවා නේද? ඔව්. ඔක්කොම අර අපි ඔව් අපේ අර අප உங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா இல்லை? கொண்டு வாங்க. அதை காசு வந்து போகும். புதுசாக போடணும். டிஎஸ்பி சொல்லுவோம், டேட்டு தருவோம், எனக்கு அந்த டேட்டை போடணும்.
இப்போ என்னண்டா கிராம சேவையாளர்கள் சொல்லப்பட்ட எங்களோட ஒருங்கிணைப்பு தலைவர் சொல்றார், போலீசாரோட சேர்ந்து கிராம மட்டத்தில் எப்பப்ப அந்த கொமிட்டிஸ் தொடங்க போறீங்கன்றதை ஒருக்கா டேட்டை எடுத்து தன் எங்களுக்கு அறிவிக்க சொல்லியிருக்கார். அதன்படி எல்லாத்துக்கும் புது கமிட்டியை போடட்டாம்.
Yeah, um, according to the uh, uh, circular, I think you have uh, created some uh, committees in some D N divisions. But uh, I did not know as a chairman of this uh, area, and he also didn't know. Therefore, I request you to cancel all the uh, committees, and we will start a new committees, okay, with the representative of the uh, public. And uh, yes, we need uh, time uh, when to start uh, uh, committees.
Very well sir.
Okay, and we will decide the time, D N wise.
ඔව් ඔව් සර්. දැනට ඒ කමිටි එක ඒ විදිහට කරගෙන යනවා. ඒ කියන්නේ අලුතෙන් පත් කරනවා සර්. තාම කම්ප්ලීට් නෑ. මොකද අපේ පොලිස් ඔෆිසර්ස්ලා ගන්න බැරි මේ එකක් තියෙනවා. මොකද ඒගොල්ලෝ එක එක වෙන රාජකාරි වලට ඇවිත් ඉඳලා. දැන් මගේ තියෙන දහඅටක් ඒ දහඅටෙන් මම හිතන්නේ දැන් මේ වෙනකොට දොළහක් විතර වගේ කම්ප්ලීට් කරලා තියෙනවා. දොළහක් සර් දැන් කම්ප්ලීට් කරලා තියෙනවා. නමුත් ඒවා රීචෙක් කරගන්න ඕනේ. ඒ ටික කරගෙන යනවා සර්.
Uh, cancel කරනවා. ඔව්.
ඔව් සර්.
කැන්සල් කරන්න අපි අලුත් එක කරමු.
ඔව්. ඔව්.
අලුත් කරන්නකොට අපිට ඔබට ඩේට් එක දෙන්න ඕනේ.
දැන් සමහර වෙලාවට පරණ එකේ හිටපු කට්ටියත් මේ අලුත් එකට ඉන්නවා. නමුත් මේ අර ඒක කැන්සල් කරලා තියෙනවා.
ඔව්. ඔක්කොම කැන්සල් කරන්න.
පරණ අලුතෙන් පටන්.
අලුත් එක දාමු. ආ අප අලුත් ඩේට් එක මට දෙන්න ඕනේ.
හොඳයි.
හරිද?
ඒකේ අපේ මේ ෆයිනල් ඩේට් එකක් තියෙනවා. ඒ ඩේට් එකට ඉස්සෙල්ලා අපි අපේ සර්කියුලර් එක දෙන්න. ආ සර්?
පුළුවන්.
පුළුවන් පුළුවන් පුළුවන්. දැනටත් ඒක කරගෙන යනවා අලුතෙන් මේව කරගෙන කම්ප්ලීට් කරලා දෙන්න පුළුවන්.
சரி, அப்போ நீங்கள் டேட் தரணும் இல்லை டைம்
ஜிஎஸ்ஆக்கள் அந்த டேட்டை கோஆர்டினேட் பண்ணி யோகா இங்கேயும் இன்ஃபார்ம் பண்ணுங்க. நான் இவற்றை கோஆர்டினேட்டருக்கும் நான் நம்பர் தான் அவருக்கும்
அந்த தான் அறிவிக்கலாம். அப்படி முறை அப்படி அறிவிக்கலாம் எல்லாருக்கும். என்ன டேட்டை கொடுத்தீங்கன்னா தான்.
முக்கியமான கேள்வி, எங்களை உரும்பிராஞ்சேரியில் ஏற்கனவே ரெண்டு கிழமைக்கு முதல் இடையிலிருந்து தான் அது செயல்பட்டது. அந்த சிவில் போலீசார்கள் வந்து அங்கே ஒருவர் வந்து இதை அஹ், சபையை கூட்டி அங்கே அஹ், தலைவர், பொருளாளர், அஹ், உபதலைவர் என்று செய்தார்கள். அஹ், அது முறைப்படி நடக்கிறது என்று இப்ப தெரிகிறது. ஆனால் இது ஏற்கனவே அது பதிவு செய்யப்பட்டபடி போகும்போது இல்லாட்டி மீண்டும் நாங்கள்
ம் இல்லை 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 அதெல்லாம் அதெல்லாம் கேன்சல், அதெல்லாம் கேன்சல் பண்ணி இப்போ பழைய முறை நடந்தது. இப்போ புது சர்க்குலர் படி நான் டேட் தருவினோம். அந்த டேட்டின் படி நாங்கள் அதை போடுவோம். ஆ இல்லை மேடம் லெட்டர் தரணும் அது ஓகே ஓனே. ஆ ஆ ஆ அப்போ அடுத்த காரணம் நாங்கள் புதுசாக போடுவோம். சரி, அப்போ எங்களுக்கு டிஎன்பி வைஸாக டைம் வேணும். என்ன தந்தா சரி.
ஜிஎஸ் வைஸ் வகை டைம் දිනයක් දෙන්න. இதுல என்ன கிராம சேவைகள் என்ன இதுல பொதுவான.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்றைக்கு கோப்பா டிசிசி மீட்டிங் நடந்தது.
ம்
இதில் இன்றைக்கு முக்கியமான தீர்மானங்களா என்ன எடுக்கப்பட்டது?
இதில் நான் இப்போ ரெண்டாவது மீட்டிங் முதல் போட்டது மூன்றாம் மாதம். அப்படி இப்போ இந்த எலெக்ஷன் காரணமாக அப்புறம் இப்போ ரெண்டாவது மீட்டிங் வந்திருக்குது. இதில் நாங்கள் முதலாவது மீட்டிங்கில் தீர்மானித்த நாங்கள் முதலாவது மீட்டிங்கில் என்னென்ன தீர்மானம் எடுக்கிறோமோ அந்த தீர்மானத்தை நாங்கள் இந்த அடுத்த கூட்டத்தில் மீளாய்வு செய்து அது செய்யப்பட்டிருக்கிறதா என்றதை முதல் பார்த்துட்டு தான் இப்போ இந்த அடுத்த அப்ரூவல் பண்ணுறோன்னு சொல்லி தான் நான் தீர்மானிக்கிறாங்க. அதன்படி சென்ற கூட்ட தீர்மானங்கள் படி பல விடயங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. நான் நினைக்கிறேன் அந்த கூட்டங்களை ஒரு காலக்கிரமத்தில் ஒழுங்காக கூட்டுறது கூடாதான் வேலைப்பளுக்கள் இல்லாமல் செய்யலாம். அப்படி பார்க்க போய்க்குள்ள இந்த டிசிசி மீட்டிங்கள் நாங்கள் கோப்பாய் ஏனைய பிரதேசங்களில் வந்து சக்ஸஸாக இருக்குது என்றால் பல விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றது, அல்லது புற நடவடிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய முக்கிய பிரச்சனையாக அந்த வெள்ளை பிரச்சனை காணப்பட்ட அது சம்பந்தமாக பல விடயங்கள் விவாதித்து நாங்கள் அதே போன்று பல வீதி புனரமைப்புகள் சம்பந்தமாகவும் ஏனைய கால்நடை சம்பந்தமான கல்வி சம்பந்தமான பிரச்சனைகளை நாங்கள் கலந்துரையாடினால், குறிப்பாக பாடசாலைகளில் காணப்படுகின்ற டாய்லெட்ஸ் அந்த விடயம் வந்து முக்கியமான ஒரு பேசுபொருளாக காணப்பட்ட அந்த இடத்துல எங்கள் ச பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் பவானந்தன் ஐயா அந்த பிரச்சனையை கொண்டு வந்திருந்தார். அந்த யாழ்ப்பாணம் வலய கல்வி பணிப்பாளர் வந்திருந்தார். எனவே நாங்கள் பாடசாலையில் காணப்படுகின்ற டாய்லெட்ஸை வந்து சரியான முறையிலே பேணுவது சம்பந்தமாக சுகாதார அமைச்சோடும் மற்றது கல்வி அமைச்சோடும் சேர்ந்து இணைந்து செயல்பட சம்பந்தமான திட்டங்களை வகுத்து கொண்டோம். நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக மேலதிகமான கூட்டங்களை நாங்கள் கல்வி அமைச்சின் செயலாளரோட கதைச்சு அதை செய்வதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அதுபோன்று மக்களுடைய ஏனைய காணி சம்பந்தமான பிரச்சனைகள், அபிவிருத்தி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நாங்கள் சுமூகமாக தீர்வு கண்டோம். சில விடயங்களை மாவட்ட டிசிசி குழு கூட்டத்தை கொண்டு வர தீர்மானிக்கப்பட்டது. அதே போன்று சில விடயங்களை பாராளுமன்றத்திலே ஒத்துழைப்பு பிரேரணையாக அல்லது அமைச்சரோடு சேர்ந்து கதைச்சு முடிவெடுக்கிறதுக்கு நாங்கள் தீர்மானித்தோம். சில வீதிகளை நாங்கள் போட வேண்டியிருக்கின்றது. அதே போன்று சில வாய்க்கால்கள் பிரச்சனைகள் இருக்கின்றது. அதே போன்று சில சில அடிப்படை வசதிகள் இல்லாத பில்டிங்ஸ் காணாமல் இருக்கின்றது. அதே போன்று ஆக்சுவலி எம்பிசிஎஸ்க்குரிய கட்டிடம் காணி விடுவிக்கப்பட்டது அண்மையில். அந்த அதில் விடுவிக்கப்பட்ட காணியில் இருக்கிற அபிவிருத்தி செய்து அந்த மீண்டும் அந்த ஆக்சுவலி எம்பிசிஎஸ்ஐ அதிகாரத்தில் இயக்க வைக்கிறதுக்கான வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இது சம்பந்தமாக மாவட்ட டிசிசி கூட்டம் மற்றும் பாராளுமன்றம் அமைச்சர் ஊடாக தீர்வு காணுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நான் நினைக்கிறேன் அது சரியாக எடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த நான் எடுக்கிற எடுக்கிற அந்த தீர்மானம் எடுக்கிற வேலை திட்டங்கள் கணக்க நிறைவேறி வருவது மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கின்றது.
இதிலே இப்போ இதில் குறிப்பிட்ட நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி பாடசாலைகளிலே பற்றாக்குறையாக காணப்படுகிற டொய்லெட் சம்பந்தமான விவாதம் நடந்து கொண்டிருந்தது. அந்த வேளையிலே அஹ், அங்கிருக்கும் சில நபர்களால் கதைக்கப்பட்டதை நாங்கள் அவதானிக்கக்கூடியமாக இருந்தது. எப்படின்னு சொன்னார், ஏற்கனவே டொய்லெட் இருக்கிற பாடசாலைகளுக்குத்தான் அஹ், பிரதேச செயலகங்களால் வந்து டொய்லெட்டுகள் திருப்பி திருப்பியும் வழங்கப்படுவதாகவும், கிராம மட்டத்திலே இருக்கிற பாடசாலைகளுக்கு ஒரு டொய்லெட் கூடி இல்லாத அஹ், பாடசாலைகளும் இருக்கு.
ம் ம்
அதுக்கு அப்படியான அஹ், பாடசாலைகளை எப்படி இனம் காண போகிறீர்கள்? அதுக்கான நடவடிக்கைகள் ஏதாவது எடுப்பீங்களா?
இல்லை, அது வந்து கல் உண்மையிலே கல்வி அமைச்சு தான் இந்த நடவடிக்கை எடுக்க வேணும். உண்மையிலே மலசல கூடங்கள் வந்து நானும் ஒரு அதிபராக இருந்த வழியால் எனக்கு தெரியும், மலசல கூடங்களை பராமரிக்கிறதுல பாரிய பிரச்சனை காணப்படுகின்றது. அதே போன்று சில இடங்களில் வந்து மேலதிகமான டொய்லெட்ஸும் கட்டப்பட்டு பராமரிக்க முடியாத நிலையில் பூட்டப்பட்டு காணப்படுகின்றது. நான் பாராளுமன்றத்திலே கதைத்திருக்கிறேன், இந்த இந்த யூரினேட்ஸ் மற்றும் சானிட்டரி வசதிகளை வந்து அதிகரிக்கணும்னு சொன்னால் நாங்கள் கட் எவ்வளோ கட்டடம் பண்ணுறது முக்கியம் இல்லை. ஆனால் அந்த இந்த சுற்றுப்புற சூழல், இந்த மலசல கூடங்கள் வந்து இப்போ யாழ்ப்பாணம் பாடசாலைகள் மட்டுமில்லை, அது பல்கலைக்கழகங்கள், கல்வியல் கல்லூரி அல்லது இப்போ யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை அல்லது பஸ் ஸ்டாண்டுகள் எடுத்தீங்கன்னு சொன்னால் இது மிக மோசமான நிலையில காணப்படும். எல்லாருமே சிந்திக்க வேண்டிய விடயம். அதான் நான் சொன்னான் என்னென்னா, கல்வி அமைச்சர் கல்வி அமைச்சர் செயலாளரோட சம்பந்தப்பட்ட கலந்துரையாடி சொன்னால் பொருத்தமான ஒரு பொறிமுறையை உருவாக்கி பாடசாலையில் இருக்கிற அனைத்து இந்த மலசல கூடங்களை சுத்தமாக வைக்கிறதுக்கு நாங்கள் பொறிமுறை உருவாக்குறதுக்கு நான் அதை கலந்து அதை முடிவை கொடுத்திருந்தேன். எதிர்காலத்தில் நாங்கள் அதை திட்டமிட்டு செய்வோம்.
அஹ், நீங்கள் யாழ் மாவட்டத்திலே யாழ் மாவட்டத்திலே இருந்து சென்ற எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையிலே ஒரு கேள்வியை முன்வைக்கின்றேன்.
ம்
உங்களுக்கு தெரியும், எங்களுடைய அரசியல் கைதிகளாக இருக்கின்ற ஆனந்த சுதாகரனை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவருடைய விடுதலை சம்பந்தமாக நீங்கள் பாராளுமன்றத்தில் கதை கதைப்பீர்களா இல்லை அது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்க பார்த்திருப்பீர்களா?
இது சம்பந்தமாக நான் இது கட்சியின் நிலப்பாடு தான், அரசாங்க நிலப்பாடு. கைதிகளை விடுதலை செய்வது சம்பந்தமாக கருத்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பல முறை சொல்லியிருக்கிறோம். எனவே அது பொருத்தமான பொறிமுறை உருவாக்கி கொண்டு வருகின்றார்கள். எனவே நான் நினைக்கிறேன் நிச்சயமாக நாங்கள் மக்களுக்கு வாக்கு அளித்ததன்படி அந்த விடயங்களை நாங்கள் எதிரும் நாட்களிலே இல்லை காலங்களிலே செய்ய முடியும்னு நான் நம்புகிறேன்.
ஆனந்த சுதாகரனை பொறுத்தளவு வரைக்கும் உங்களுக்கு தெரியும், அவருடைய மனைவி இறந்து விட்டார். அவரது மகள் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை அவருடைய அம்மம்மாவின் வளர்ப்பின் பேரில் தான் இருக்கிறார். அந்த வகையிலே ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பின் கீழ் நிறைய பேரை விடுதலை செய்கிறார்கள். அந்த வகையிலே அவருக்கு ஒரு பொது மன்னிப்பு கிடைக்காதா?
இது சம்பந்தமாக இந்த விடயம் ஜனாதிபதிக்கு தெரியும். இந்த விடயங்கள் வந்து பல தரப்பில் இருந்து எனக்கும் வர தெரியும். நான் வீட்டையும் போயிருக்கிறேன். கிண்ணத்திலே நான் வாழ்ந்த அடிப்படையில் இது சம்பந்தமான விடயங்கள் ஜனாதிபதிக்கும் பாதுகாப்பு தரப்புக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் ஒரு ப்ரொசீஜர் அடிப்படையில் அதை செயல்படுத்துவார்கள் நான் நம்புகிறேன்.
அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி, தற்போது பேசும் பொருளாக காணப்பட்டு கொண்டு இருக்கின்ற உங்களுக்கு தெரியும் செம்மணி புதைகுழி. முதலாவது கட்டத்திலே ஒரு குறிப்பிட்ட எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. தற்போது ஒட்டுமொத்தமாக இரண்டாவது கட்ட இதுவும் தொடங்கி இன்னும் நாற்பத்தைந்து நாள் தேவை என்று சொல்லி கௌரவ மன்றிடம் கேட்கிறார்கள். அதுக்கு கௌரவ மன்றம் அனுமதி வழங்கி இருக்கிறது.
ம்
இது சம்பந்தமாக சரியான விசாரணைகள் நடைபெறுமா? இது இது சம்பந்தமான ஒரு விசாரணைகளை கண்டு அறிந்தால் இந்த அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்குமா?
உங்களுக்கு தெரியும், ஏனைய அரசாங்கங்களை விட எங்களோட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்து தமிழ் மக்களின் விடயங்களில் கரிசனையாக இருக்குது. அது பல்வேறு விடயங்கள். அண்மையில் காணி பிரச்சனை வந்த பொழுது கூட ஏனைய அரசுகள் முன்வைத்த கருத்துக்களுக்கு அமைவாக நாங்கள் அதிலே அனைத்து வடக்கு கிழக்கில் இருக்கிற பாராளுமன்றம் எல்லாம் கூட்டி பிரதம மந்திரி காணி அமைச்சர் எல்லாம் கூப்பிட்டு நாங்கள் அவருடைய கருத்துக்களை கேட்டு பொருத்தமான நடவடிக்கை எடுத்தோம். அதுபோன்று இது இது இந்த இப்படியான முறை வந்து ஏனைய முன்னைய ஆட்சி காலங்களில் கோட்டபாயாண்ட ரணில் ஆட்சி காலத்தில், மைத்திரியின் ஆட்சி காலத்தில், இல்லை மஹிந்த ஆட்சி காலத்தில் நடக்கிற இல்லை. நாங்கள் மக்கள் தமிழ் மக்களை ஒரு முக்கியமான ஒரு இனமாக நாங்கள் கருதி செயல்படுறோம். அது ஏன்னு சொன்னால் வடக்கு மாகாணத்திலே எங்களுக்கு யாழ்ப்பாணத்திலே மூன்று எம்பிக்கள் நாங்கள் இருக்கிறோம். பல மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இந்த முறை எண்பத்தொருக்கும் எண்பத்தொன்றுக்கும் மேற்பட்ட பிரதேச உறுப்பினர்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கிறார்கள். அவருடைய நம்பிக்கை, மக்கள் நம்பிக்கை எல்லாம் அரசாங்கம் இந்த அரசாங்கத்தை வீண் போகாது. அதே போன்று இந்த அரசாங்கத்தில் உங்களுக்கு தெரியும், அண்மையில் சிறைச்சாலையில் நடந்த விஷயம் உங்களுக்கு தெரியும்.
சரி.
நாங்கள் அதற்கு பின்னிக்க போகிறதில்லை. யார் புலவிட்டாலும் உடனே தண்டனை தான் கொடுப்போம். அதே போன்று தான் இந்த கடந்த காலங்களில் எனக்கு தெரியும் கிருசாந்தி கொல்லப்பட்டது. கிருசாந்தி என்ற என்ற எனக்கு செம்மணி என்றால் ஞாபகம் கிருசாந்தி. அப்படி கிருசாந்தி போன்ற சகோதர சகோதரிகள் நிறைய பேர் செத்து கொலை செய்யப்பட்டு தாக்கப்பட்ட சம்பவம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் இந்த பூமியெல்லாம் வளர்ந்தாங்கள், இதை மூடி மறைக்க முடியாது. எனவே அங்கு நடைபெற்ற கொலைகள், குற்றங்கள் இது சம்பந்தமாக பலர் சம்பந்தப்பட்டிருக்கார்கள், பல பல சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். எனவே அனைவரும் இந்த இந்த துப்புகள் குறைக்கின்ற பொழுது அரசாங்கம் முழுமையாக விசாரணை மேற்கொண்டு தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற அந்த தீர்வுக்கு அரசாங்கம் ஒரு நாளும் பின்னிக்க போறது கிடையாது. எனவே சரியான முறையில் அரசாங்கம் தீர்வு வழங்கி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வு வழங்குவதோடு குற்றவாளிகள் கட்டாயம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவது உங்களுக்கு தெரியும், நடந்து வருதுன்னு சொல்லியிருந்தோம். எனவே தமிழ் மக்களுக்கு எதிராக எங்களுடைய அரசாங்கம் பாதகமான நடவடிக்கை எதுவும் எடுக்காது. எனவே மக்கள் நம்பலாம், இந்த விடயத்தில் கூட அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையோட செயல்படும் என்று சொல்கின்றேன்.
நாங்களும் இந்த நேற்றைய நாளிலே பார்த்திருந்தோம். எங்களுடைய மதிப்புக்குரிய அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருந்தார். அந்த பொது மன்னிப்பு கீழ் அடிப்படையிலே ஒன்றுக்கு முரணாக விடுதலை செய்யப்பட்டது என்று சொல்லி நாங்கள் அது சம்பந்தமாக அவருக்கு நாங்கள் வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த கட்டமாக நீங்கள் கூறுங்கள், வடமாகாண சபை தேர்தல் எப்போது வரும், அதுக்கு உங்களுடைய கட்சி சார்பாக எப்படி இறங்குவீர்கள்?
நான் நினைக்கிறேன் தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாண மக்கள் மத்தியிலே ஒரு பலம் பெற்ற கட்சியாக மாறிவிட்டது. பல்முனை போட்டிகள் நடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே பல்முனை போட்டிகள், எங்களுக்கு எதிரான பல பிரச்சாரங்கள், தேவையில்லாத பிரச்சாரங்கள், இனவாதிகள் என்றெல்லாம் எல்லாம் சொன்னார்கள். அத்தனையும் தாண்டி வடக்கு மாகாணத்தில் முதலாவது வந்த தமிழரசு கட்சியை விட ரெண்டாவது வந்த தேசிய மக்கள் சக்தி ஒரு அஞ்சூறு ஆயிரம் வாக்களால் தான் ரெண்டாவது நிலைக்கு வந்தது. அப்படின்னு சொன்னால் தமிழ் மக்கள் வந்து எங்கள் மீது இன்னும் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் அந்த நம்பிக்கையின் பிரகாரம் இனி வரப்போகிற காலங்கள் எல்லாம் அபிவிருத்திக்குரிய காலமாகவும் எங்கள் செயல் திட்டங்களை நிறைவேற்றுகின்ற காலமாகவும் இருக்க போகின்றது. இதனால் மக்களுக்கு விளங்கும் இந்த அரசாங்கத்தை தெரிவு செய்தது நல்லமா இல்லையான்னு தெரியும். எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் நிச்சயமாக பலமான ஒரு அமைப்பாக தனித்தொரு கட்சியாக மாகாண சபை தேர்தலிலே நாங்கள் போட்டியிடுவோம். அது வார வருஷம் அந்த எலெக்ஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்படி இருக்கின்ற பொழுது எங்களுடைய செயல்பாடுகளை இன்னும் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே மக்கள் முழுமையாக அறிந்து கொள்வார்கள். இந்த இப்போ வழங்கும் நாட்டில் கூட்டச் செயல் குறைந்திருக்குது. யாருமே திருட பயப்படுகின்றார்கள். யாருமே இந்த பாதாள கோஷ்டி இந்த பிரச்சனைகள் எல்லாமே மட்டுப்படுத்தப்பட்டு போலீஸாரோ அல்ல யாருமே இப்பொழுது ஒரு பயப்படுகின்ற எல்லாமே காணப்படுகின்றது. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாஸ்போர்ட்டை விண்ணப்பிக்கிறது, பாஸ்போர்ட் கொடுக்குறது, அதே போன்று லைசன்ஸ், பல விடயங்களில் முன்னே காலங்களில் ஊழல் மோசடி காணப்பட்டது. அது இப்போ தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் அது மிக குறைந்து விட்டது. இன்னும் சில நாட்களிலே உங்களுக்கு தெரியும் கன பேர் வந்து கம்பி என்ன போயினும் அதற்கு பிறகு இந்த நாட்டில் இப்படியான குற்ற செயலை செய்யலாமா இல்லையா, இந்த அரசாங்கம் வேணுமா இல்லையான்றதை மக்கள் தீர்மானிப்பார். ஏன்னு சொன்னால் மக்கள் அதற்காகத்தான் வாக்களித்தார். இந்த நாட்டில் இருக்கிற குற்றச் செயல்கள், கொலை, களவு, குற்றங்களை நிப்பாட்ட வேண்டும் என்றதற்காகத்தான் மக்கள் எங்களை தெரிவு செய்தார்கள். அந்த எங்களால் தான் அந்த விடயங்கள் நடக்குமே தவிர வேறு எந்த அரசாங்கத்தாலும் அது நடக்காது. எனவே நாங்கள் பெரும் பலத்தோடு மக்களை சந்திப்போம் தேர்தலில்.
தற்போது நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், இதுக்கு முன்னர் அதிபராக கடமையாற்றியிருக்கிறீர்கள்.
ம்
அந்த வகையிலே தற்போது வேலையில்லா பட்டதாரிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நேற்றைய நாளும் எனக்கு கூறியிருந்தார்கள், உங்களிடம் கூறும்படியாக கூறியிருந்தார்கள், ஒரு கனசனுடன் கூறும்படியாக கூறியிருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுப்பீர்களா? பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் கஷ்டப்படுவதாக கூறியிருந்தார். தாங்கள் மேசன் வேலைக்கு போவதாகவும் கூறியிருக்கிறார். டிகிரி முடித்து போட்டு நாங்கள் மேசன் வேலை போகிறோம். இது சம்பந்தமா நீங்கள் அவர்களுக்கு ஒரு பதில் என்ன?
நிச்சயமாக. ஏனென்றால் அவர்கள் பல்வேறு வழிகளை தொடர்பு கொண்டு எங்கிட்ட வருகினும். உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் இந்த அரசாங்கம் பங்கோ தொலைஞ்சு ஒன்றுமே செய்ய முடியாத நிலையில் இருந்த அரசாங்கம் தான் இப்பொழுது நாங்கள் அதை மீட்டு பல வகையில் நாங்கள் பொருளாதார ரீதியில் நாங்கள் முன்னேறியிருக்கிறோம். அது என்னுடைய அறிக்கைகள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு நாங்கள் ஐஎம்எஃப் ஒன்ற அந்த உடன்படிக்கை முடிவுக்கு வர இருக்கின்றது. அதே போன்று பல்வேறு விடயங்களில் வெளிநாட்டு கடன்கள் அடைக்கிற விடயங்களில் கூட நாங்கள் ஓரளவுக்கு திருப்தி கண்டு வருகிறோம். எனவே இந்த அரசாங்கத்தை வந்து யாருமே என்ன செய்யலாம், வீழ்த்த முடியாது. வீழ்த்த முடியாத அரசாங்கம் இருக்கின்ற நாங்கள் இந்த பட்டதாரிகள் அல்லது படித்து போட்டிருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக நாங்கள் வேலைவாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் பல இடங்களில் பல நிறுவனங்களில் வந்து வேலைவாய்ப்புகள் இந்த இன்றைக்கு நீங்கள் பார்த்து செய்தியில் பார்த்துருப்பீர்கள், தொழிலாளிகளுக்கு அல்லது அது தட்டுப்பாடு காணப்படுகின்றது. எனவே நாங்கள் அரசாங்கம் தேவையை பொறுத்து படிப்படியாக நாங்கள் அவர்களை எடுப்போம்னு சொன்னால் அவர்களையும் எடுத்து போட்டு சம்பளம் கொடுக்க முடியாத நிலைக்கு இருக்குது. ஏன்னா நாங்கள் ஐஎம்எஃப் கட்டுப்பாடுகள் இருக்கிற அரசாங்கம் வந்து அவ்வளோ பேருக்கும் ஒரே நேரத்தில் நம் வேலைவாய்ப்பை கொடுக்க முடியாது. எனவே நாங்கள் படிப்படியாக நம்முடைய ஆட்சி காலத்தில் அவ்வளவு பேருக்கும் நாங்கள் ஒரு நல்ல வாழ்க்கையை நாங்கள் அமைத்து கொடுத்து தான் இந்த அரசாங்கத்தில் இருக்கிறோம். எனவே பல முயற்சி நடந்தது. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டு முதலீடுகள், இங்கே ஃபேக்டரிகளை ஆரம்பிக்கிறது, மற்றது குடிசை தொழில் ஆரம்பிக்கிறது, சிறு நடுத்தர வர்த்தக தொழில் ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லி நாங்கள் எல்லா இடங்களிலும் இந்த வேலையை முடுக்கி விட்டுருக்கிறோம். எனவே நான் நினைக்கிறேன் அது நடைபெறுகின்ற பொழுது பலருக்கும் வேலை வாய்ப்புகள், மற்றது தொழில்துறை உருவாக்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் வருகின்ற பொழுது மக்கள் உணர்ந்து கொள்வார்கள் தாங்கள் சரியான அரசாங்கத்தை இருக்கும்னு சொல்லி. எனவே அவர்களை சொல்லுங்கள், முன்னாலும் பொறுத்திருந்தாங்க, இன்னும் சிறிது காலம் பொறுத்துக்க சொல்லுங்க, அவர் நல்ல ஒரு எதிர்காலம் வந்து இருக்குன்னு சொல்லி.
இறுதியாக ஒரு கேள்வி உங்களிடம். கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்ற மாதிரி தேவைப்படும் போது ஒன்று சேராத தமிழ் கட்சிகள் தற்போது ஒரு சாதாரண இந்த என்ன சொல்றது லோக்கல் எலெக்ஷன் முடிந்த பிறகு ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இது சம்பந்தமான உங்களுடைய கட்சி சார்பாக கருத்து என்ன, உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன?
உங்களுக்கு என்ன தனிப்பட்ட கருத்தை நான் சொல்லுவேன். ஏன்னா இது நாங்களும் அந்த கட்சியிலே தான் வந்த நாங்கள் தமிழ் தேசிய பாதையிலேருந்து தான் நானும் வந்தேன். தமிழ் தேசிய இந்த இது எனக்குள்ள ஆழமாக இருக்குது. நான் தமிழ் மக்களாக நேசிக்கிறேன். எங்களுடைய எங்களுக்குரிய மொழி, கலாச்சாரம், பண்பாடு, விழுமியங்கள் எல்லாம் இருக்கின்றது. எங்கள் மக்களுக்கு உரிமை கிடைக்க வேண்டும் என்றது நான் இப்பவும் கரிசனையாக இருக்கிறேன். அதுக்காக தான் நான் அரசியலே வந்தேன், ஏதாவது எங்களால் மக்களை செய்யணும்னு சொல்லி. ஆனால் இவர்களோடு இருந்து நான் வந்ததற்கு காரணம் இவர்கள் முதலாவது என்ன இல்லைன்னு சொன்னால் ஒற்றுமை இல்லை. ஒற்றுமை இல்லைன்னு சொன்னால் இந்த இந்த அப்படி ஒரு நாய்க்கு சாப்பாடை போட்டால் அது அப்படியே வாஞ்சி வாஞ்சி கடிச்சு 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 குதறி தானும் சாப்பாடு அவனும் சாப்பிட மாட்டா இன்றைக்கு நிலைமை இருக்குது. இவர்கள் வந்து உண்மையிலேயே மனந்திருந்தவன் திருந்தி ஒற்றுமையாக வர வேண்டும். இவர்கள் ஒற்றுமைப்படாமல் இருக்கும் வரைக்கும் இவர்களால் மக்களுக்கு தீர்வு வழங்க முடியாது என்ற அப்படி பார்க்க போயிருக்கின்ற அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள்லாம் தமிழ் மக்களுக்கு தீர்வு வழங்க வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். ஏன்னா இவர்களால் ஒரு சரி சரியான முடிவு பெற மக்கள் தமிழ் மக்களுக்கான தீர்வு என்ன, ஒன்று சொல்லும் இப்படி என்று இன்னொன்று சொல்லும் இப்படி என்று சொல்லி.
ஒன்றும் பண்ண முடியாது.
எனவே இவர்களுடைய முடிவு மக்கள் அறிந்திருக்கின்றார்கள். அதன் காரணமாக தான் தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களித்தது. ஆனால் இடையில இவர்கள் வந்து கடும் பிரச்சாரம் செய்து வெளிநாட்டவர்களெல்லாம் தூண்டிவிட்டு இது சிங்களாக்கள்கிட்ட போகுது, சிங்கள கட்சியை வெளில விடக்கூடாதுன்ற ஒரு மிக மோட்டுத்தனமான பிரச்சாரங்களால் தான் மக்கள் கொஞ்சம் மாறி இருந்தார்கள். ஆனால் இப்போ விளங்குது தாங்கள் திருப்பியும் பிளவிட்டவன் சொல்லி. எனவே இவர்களை பற்றி கதைச்சு பிரயோசனம் இல்லை.
மற்றும் இன்னும் ஒரு கேள்வி, இந்த தையிட்டி சம்பந்தமாக அஹ், எங்களோட மதிப்புரிய ஜனாதிபதி அவர்கள் என்ன முடிவு எடுத்திருக்கார்?
எனக்கு அது வந்து எங்களோட எல்லா பாடு வந்து கைதிலே காணப்படுகிற அந்த காணிகள் என்ன தனிப்பட்ட நிலப்பாடு எடுத்துக்கொண்டு சொன்னால் தனிப்பட்ட மக்களுக்குரிய காணிகளை நாங்கள் மக்களுக்கு வழங்க வேண்டும் என்றெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. அது சம்பந்தமான காணி ஆவணங்கள் எல்லாம் எடுத்து செல்லப்பட்டு அங்கே சட்டவாக்கத்துறையில் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. மிக விரைவிலே நேற்று நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சில பேர் சில கட்சிகள் வந்து வேணுமென்று திட்டமிட்டு மக்களை திசை திருப்பி ஒரு இனவாத போக்குல கொண்டு செல்கிறார். நேற்று கூட கொழும்புலேருந்து பத்தாயிரம் பேர் வரார்கள், பஸ்ஸில் வர அங்கேருந்து வராங்கலாம் பெரிய பிரச்சாரம் எல்லாம் செய்து கடைசியாக இவையில கூட அஞ்சு பேர் போயில்லை, அங்கேருந்து கூட ஐம்பது பேர் வர இல்லை. எனவே இந்த அடிப்படை வாதங்கள் எல்லாம் தோல்வி அடைந்து விட்டது. இப்படியான மக்களை உசுப்பேற்ற விடயங்கள் தோல்வி அடைந்து விட்டது. ஆனால் நாங்கள் இந்த பிரச்சனையை ஒரு அரசியல் பிரச்சனையாக வைத்திருக்கிறபடியால் சரியான முறையில் நாங்கள் அதை தீர்வு காணுவோம். தீர்வு காண்டு நாங்களும் அழுத்தங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். முதற்கட்டமாக மக்களினுடைய அந்த சுற்றி உள்ள அந்த காணி அந்த காணியை முதல் வழங்கட்டும். அடுத்த கட்டம் ரெண்டாம் கட்டம் நாங்கள் ஏதாவது செய்யலாம் தான் நாங்கள் யோசிக்கிறோம். எனவே அரசாங்கம் பொருத்தமான முறையில் ஒரு கருத்தை நாங்கள் ஒரு விடயத்தை தீர்வை நாங்கள் முன்வைப்போம் வெகு விரைவில்.
மற்றும் ஒரு கேள்வி அஹ், என்னென்றால் இந்த வைத்தியசாலை சம்பந்தமாக ஒரு கேள்வி. இந்த வைத்தியசாலை பார்த்தீங்கன்னா இந்த மாகாண சபையின் கீழும் இருக்குது, மற்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழையும் இயங்குது. இந்த வைத்தியசாலைகளை ஒன்றாக இணைக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்குது?
ஒன்றானது நீங்கள் தேசிய தேசிய அமைச்சுக்களோ மத்திய அமைச்சுக்கு இல்லை, மத்திய அமைச்சுக்கு நாங்கள் நேற்றும் ஒரு இரவு ஒரு மீட்டிங் ஒன்று போட்டிருந்தோம்.
அது மாகாண சபை ஓ கொண்டு வரது.
நாங்கள் வைத்திய அதிகாரிகளோட தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டல் விடயம் சம்பந்தமாக அங்கே கூட அவங்க கேட்டார்கள், இதை தேசிய அரசாங்கத்தோடு இணைச்சால் என்னன்னு சொல்லி என்று. அப்போ அவங்க கருத்து முன்வைக்கப்பட்டது. நாங்கள் மத்திய அமைச்சுக்களை கொண்டு வருகின்ற பொழுது இந்த பதிமூன்றாவது சீர்திருத்தத்தின் பதிமூன்றாவது அரசியலமைப்பின்படி மாகாண சபை சட்டம், அந்த சட்டத்துக்கு நாங்கள் எல்லாத்தையும் மாகாண சபையும் மத்திய அரசாங்கம் இருக்கிறோம். எனவே இங்கே இருக்கிறார்கள் வந்து வடக்கு கிழக்கு மாகாணத்தை இணைப்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது இதை நான் மத்திய அமைச்சுக்களை கொண்டு வருகின்ற பொழுது இதை பல எதிர்ப்பார்கள். இதை வேணுமென்று எதிர்த்து பல பிரச்சனைகளை இதை கொண்டு சிக்கல்படுத்தி இது மத்திய அமைச்சுக்களை போகுது, சிங்கள ஒன்றை போகுது அப்படின்னு விசமத்தனமான பிரச்சாரங்களை முன்வைக்கிறதால சுகாதார சபை மிகப்பெரிய ஒரு அமைச்சு பெரிய ஒரு பெரிய கட்டமைப்புகளை கொண்டது. அதை நாங்கள் அதை கொஞ்சம் சிக்கல்களை மாட்டிவிடக்கூடாது. எனவே நாங்கள் அதை பொருத்தமான முறையில் என்னென்ன விடயங்களை எந்த இதில் கொண்டு வரலாம் என்றதை விடயங்களை ஆய்வு செய்து எப்படி எப்படி அந்த வைத்தியசாலைக்கு நாங்கள் வளங்களை சேமிக்கலாம் அல்லது ஆளணியை கூட்ட முடியும் என்ற சம்பந்தமாக பொருத்தமான நடவடிக்கை நாங்கள் எடுக்கலாம். கலந்துரையாடித்தான் எல்லாரும் கலந்துரையாடித்தான் எடுக்கணும். ஆனால் இப்போ இது மத்திய மாகாண மத்திய மாகாண பிரச்சனையை கொண்டு வந்தோம்னு சொன்னால் அது மக்கள் மத்தியில் தவறான பிரச்சாரம் முன்னெடுக்கப்படும்.
நன்றி.
நன்றி.